நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் அம்பத்தூர் மேனாம்பேட்டில் இருக்கின்றோம். அம்பத்தூர் மகளிர் நகரத்தார் சங்கம் இவர்கள் கடந்த மாதத்தில் நகரத்தார் சந்தை என்ற ஒரு நிகழ்வை மிக பிரமாதமாக நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிகழ்ச்சியாகும். நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பி உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் மற்றும் உள்ளோராரும் கிட்டத்தட்ட ஒரு 11,000 பேரால் பார்க்கப்பட்ட நிகழ்ச்சி. இப்பொழுது அதே மகளிர் சங்கத்தினர் இப்பொழுது மகளிர் தின விழாவை இங்கு மிக சிறப்பாக கொண்டாட இருக்கின்றார்கள். இந்த சங்கத்தினுடைய தலைவி வள்ளி பழனியப்பனுடைய தலைமையில் அத்தனை நிர்வாகிகளும் இங்கு நம்முடன் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நிகழ்வை பற்றி நம்முடைய நேயர்களிடம்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
அனைவருக்கும் வணக்கம். அம்பத்தூர் நகரத்தார் சங்கம் மகளிர் அணியினர் நடத்தும் 6ஆம் ஆண்டு மகளிர் தின விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பிற்குரிய 4 மகளிர்களை அழைத்து பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலேயே இந்த ஆண்டு மதிப்பிற்குரிய பெருமைமிகு AMM குடும்பத்தைச் சார்ந்த திருமதி மெய்யம்மை முருகப்பன் ஆட்சி அவர்கள் தலைமையேற்று இந்நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார்கள். AMM குடும்பத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இன்று இங்கு இந்த அம்பத்தூர் சின்ன Chettinad என்று சொல்லும் அளவிற்கு நகரத்தார் பெருமக்களுக்கு வேலை வாய்ப்பை அந்த காலத்தில் வழங்கியது. அதற்கு பின்பு அவர்களிடமிருந்து VRS மற்றும் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து இங்கே பல தொழில் அதிபர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைமிகு குடும்பத்தை சார்ந்த திருமதி மெய்யம்மை முருகப்பன் ஆட்சி அவர்கள் தலைமையேற்று இந்நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார்கள். அடுத்ததாக திருமதி நல்லம்மை ராமநாதன் ஆட்சி அவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ராமநாதன் அண்ணனும் சரி, ஆட்சி அவர் நல்லம்மை ஆட்சி அவர்களும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதற்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வகையிலே ஆட்சி இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை புற்றுநோய்க்கான சேவையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களின் சேவை நல்ல முறையிலே நடைபெற எம்பெருமான் முருகன் அருள் புரிய வேண்டுகிறோம். அடுத்த சிறப்பு விருந்தினர் காரைக்குடியை சேர்ந்த திரு SLN Narayanan Chettiar அவர்களின் மகள் திருமதி லக்ஷ்மி செந்தில். எந்த சேவை செய்வதாக இருந்தாலும் நகரத்தாரை ஆலயங்களை புதுப்பிக்க வேண்டுமோ இல்லை ஆலயங்களை கட்ட வேண்டும் என்று சொன்னால் நகரத்தாரில் தான் கூப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே எந்த வேலையை கொடுத்தாலும் ஆன்மீக பணியை மிகச் சிறப்பாக செய்வதில் வல்லவர் திரு SLN Narayanan Chettiar அவர்களுடைய மகள் லக்ஷ்மி செந்தில் அவர்களையும் இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள்.
அடுத்ததாக எங்களுடைய அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் தணிக்கையாளர் திருமதி உமாவள்ளி நாச்சியப்பன் அவர்களும் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள். ஒரு தொழில் செய்யணுன்னாலே கொஞ்சம் கஷ்டம்தான். அதில் சில நிறைய பிரச்சனைகள் வரும் ஆண்கள் பண்ணாலே. அதுலேயும் பெண்கள் வைரத்துறையில் இருக்கக்கூடிய திருமதி ரெங்கநாயகி கண்ணன் அவர்களும் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்கள். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராமகிரி சுப்பையா கௌரவ தலைவியாக இருக்கிறேன். நாங்கள் நல்லா மகளிர் குழு பிரமாதமாக நடத்திக்கிட்டு வர்றோம். எல்லோரும் எங்களை வாழ்த்துறாங்க. நாடகமெல்லாம் போட்டிருக்கோம், எல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். இன்னும் நன்றாக நடைபெற எல்லாருடைய வாழ்த்தும் தேவை. லேனா நடராஜன் வை.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மீனா நடராஜன், உலகம்பட்டி.
லேனா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் சொல்லுங்கள்.
லேனா குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இங்கு இதில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் பெண்கள் விமன் விங்ஸ் நடத்தும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. நம் இங்கே பிறந்திருக்கும் அனைவருமே நட்சத்திரங்கள். நாம் அதை ஜொலித்து வைக்க கொள்வது அவரவர்களுடைய கையில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி போட்டிகள் நடத்துவதன் மூலம் அனைவரும் கலந்து கொண்டு அவரவர்கள் திறமையை வெளிப்படுத்துகிறார்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு வெளியே வரணும்னு விருப்பம் இருக்கும். ஆனால் எப்படி அதை நம்ம வரணுங்கிறது அவங்கவுங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி போட்டிகள் மூலமாக நிறைய பெண்கள், நிறைய இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம், நிறைய பெண்கள் இதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி டிராயிங், இந்த மாதிரி போட்டி நடத்துவதன் மூலமாக இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ செல்ஃபோனும் பிள்ளைங்க அதே கையுமா இருக்காங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதை நடத்துகிற பெண்கள், அம்பத்தூர் நகரத்தார் பெண்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
என் பேர் விசாலாட்சி. நான் வந்து துவாரகா மாய் டாஞ்சூர் ஆர்ட்ஸுங்கிறத ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். தஞ்சாவூர் பெயிண்டிங் ஓவியக்கலையில் இருக்கேன். எனக்கு வந்து ரியலி it is ஒரு அம்பத்தூர் நகரத்தார் பெண்கள் விங் வந்து இவ்வளோ ஆக்டிவாக, இவ்வளோ மோட்டிவேட்டிங்காக, இவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because இது ரியல் உமன் எம்பவர்மெண்ட்னா நம்ம அம்பத்தூரில் I think under Valli's leadership everything is going on super. <laughs> ஒரு big congratulations to Valli and her team. எல்லாருமே ரொம்ப அந்த ஏஜ் எதுவும் பார் இல்லாமல் நல்லா கோஆப்ரேட்டிவாக நல்லா வந்து இங்கே சிறப்பாக ஒரு கேதரிங்கில் யாருக்கும் ஒருத்தவங்க ஒரு ஈகோயிஸ்டிக் இது இல்லாமல் விட்டு கொடுத்து நல்ல ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்துகிறீங்க. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த ட்ராயிங் காம்படிஷன் இப்போ நடத்த போகிற ட்ராயிங் காம்படிஷனுக்கு ஜட்ஜாக வந்திருக்கேன். Very happy about it. And இந்த சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ட்ராயிங்கிறது வந்து ஒரு நல்ல இமேஜினேட்டிவ் திறன். இதை வந்து அவங்க இன்னும் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் இந்த பிள்ளைங்க. அதான் நம்ம இப்போ ரொம்ப வந்து நீங்கள் எப்போ சயின்ஸ் மேக்ஸ் அப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி ட்ராயிங் ஆர்ட்டுங்கிறது ஒரு சப்ஜெக்ட்டு. அதுலேயும் நம்ம நல்லா வளர்ந்து அந்த ட்ராயிங்லேயே ஒரு கெரியரை க்ரியேட் பண்ண முடியும். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி இந்த பிள்ளைங்களும்.
அவங்க நல்லா படம் வரைஞ்சி நிறைய எங்களை கூட்டிக்கிட்டு போய் எங்களுக்கு விருந்தெல்லாம் வச்சாங்க. மகளிர்.
எல்லாரும் போனோம், உங்கள் வீட்டுக்கு போனோம்.
அதனால் எனக்கு இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து every girl child especially should stand on her own legs. அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு அவுட்லெட்டாக இருக்குது. So all the best to Ambattur மகளிர் சங்கம்.
என்னோட பேர் சாந்தா. நான் மகளிர் குழுவில் இருக்கேன். இந்த விழாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம நகரத்தார் பிள்ளைங்க எல்லா திறன்களையும் பெற வேண்டும், பலவற்றிலும் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற இந்த ஆண்டு இயலவில்லை என்றாலும் அடுத்த ஆண்டிலாவது இதற்கு முயற்சி செய்து பல திறன்களை தன்னுள் வளர்த்து கொள்வார்கள் என்ற நோக்கத்தோடு தான் நடத்துகிறோம். இதற்கு வயது வரம்பில்லை. 3 வயதிலிருந்து 70 வயது வரை உள்ள அனைவருக்கும் போட்டிகள் உள்ளன. எல்லோரும் கலந்து கொண்டு பரிசுகளை பெறலாம். பரிசு பெறாதவர்களுக்கும் ஆறுதல் பரிசு உண்டு.
ஆச்சி வந்து தமிழ் பண்டிட்டு. எங்களோட நகரத்தார் சங்கத்துக்கு யார் எந்த உதவி கேட்டாலும் உட்காந்து அழகாக எழுதி கொடுப்பாங்க. அப்படி ஒரு திறமையானவங்க. ஆச்சிக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்கம் நடத்திய பிப்ரவரி 16ஆம் தேதி அம்பத்தூர் மகளிர் சந்தை அனைவராலும் போராடப்பட்டு 76 ஊர் நகரத்தார்களும் வந்து பங்கு பெற்று எங்களுடைய தலைவி வள்ளியினுடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நாங்கள் தலைவியாக வள்ளியை அடைந்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அம்பத்தூர் நகரத்தார் மகளிர் சங்கம் அனைத்து விதத்திலும் அனைவருக்கும் வாழ்வாதாரத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் அனைவருக்கும் வாழ்வு. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புவனா வீரப்பன். நான் மகளிர் குழுவின் துணைச் செயலாளர். பிப்ரவரி 16ஆம் தேதி சேதுபாஸ்கரா பள்ளியில் மிகவும் சிறப்பாக நடைபெற்ற நகரத்தார் சந்தை பற்றி, நகரத்தார் சந்தைக்கு 6000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இது திறம்பட நடத்திய எங்கள் தலைவி வள்ளி எல்லாரையும் ஒன்றா சேர்த்து எல்லாரையும் ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக நடத்தியதற்கு வள்ளிக்கு பாராட்டுக்கள்.
Thank you.
என் பேர் கண்மணி. இப்போ நகர மகளிர் குழு வந்து மகளிர் தினத்தை இப்போ கொண்டாடுறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பல நிகழ்ச்சிகளை வச்சுருக்கோம். 3 வயதுலேருந்து 70 வயசு வரையிலும் நாங்கள் போட்டிகள்லாம் வச்சு எல்லோரும் அதில் பரிசு பெற வேண்டும்னு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம். அதில் அவ ஆட்சி சொன்னாப்புல அதில் வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி பெற முயற்சி செஞ்சு அடுத்த வருஷம் வெற்றி பெற வேணும் ஏன்னா அதில் ஊக்கம் அளித்து நாங்கள் இந்த விளையாட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுபோல் எல்லாம் முன்னேற்றத்துக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லோரும் நல்லா இதில் சேர்ந்து பங்கு பெற வேணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
வணக்கம், என் பேர் சுஜாதா சிவகுமார். நான் தேவக்கோட்டை. அம்பத்தூர் நகரத்தார் சங்கம் வந்து எப்போதுமே எதையாவது வந்து புதுசாக செய்கிறதுல முதல்ல ஆர்வம் காட்டி ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. அதாவது கிரிக்கெட் வந்து 2 வருடத்திற்கு முன் முதல் முதல்ல அம்பத்தூர் தான் ஆரம்பித்து வச்சாங்க. அடுத்தது வந்து பேட்மிண்டன், அதுவும் வந்து அம்பத்தூர் தான் ஆரம்பித்து வச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கி மகளிர் தினத்துலேயும் வந்து இன்றைக்கி pattimandram இருக்குது. இந்த பட்டிமன்றத்தில் 20 வயதுலேருந்து 35 வயது வரைக்கும் இளைஞர் இளைஞிகள் வந்து பேச போகிறாங்க. இவங்களுக்கும் இதில் நிறைய பேருக்கு இது முதல் வாய்ப்பு. அண்ட் நடுவரும் அந்த ஏஜ் குரூப்பையே சேர்ந்ததுங்கிறது இந்த பெருமைக்குரியது. இந்த வாய்ப்பை பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி பண்ண வள்ளிக்கு எங்களுடைய நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் சுதா சோலையப்பன், மகளிர் அணியின் பொருளாளர். இது மகளிர் தினம் விழாவானது மார்ச் 8ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. இதை பெண்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அடுப்பில்லா சமையல் போட்டி, குழந்தைகளுக்கு டிராயிங் போட்டி, விளையாட்டு போட்டி அனைத்தும் நடத்தி அனைவரும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக அன்றைய பொழுதை நாங்கள் மிகவும் சந்தோஷத்துடன் கொண்டாடுகிறோம்.
பேர் எழுதுங்க. ஆச்சி இப்படி பாருங்க. உங்க பேர்லாம் எழுதுமா அடிக்கணும். இதை முடிச்ச உடனே காஃபி. இந்த கேம்ஸ் எல்லாம் முடிச்ச உடனே காஃபி. ஏன்னா எனக்கு டயர்டா இருக்கு.
சமையல் போட்டி மாடிக்கு போகலாம். கையை வந்து கீழே போடணும்னா கையை உடனே செய்யணும், தாமதமா செஞ்சாலும் அவுட்.